வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட நான் தயார், நாமல் ராஜபக்ஷ அதிரடி அறிவிப்பு. தொடரும் பணிப்புறக்கணிப்பு, இருபது ரயில் சேவைகள் இன்றும் ரத்து. பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பிள்ளையின் தந்தை உயிரிழப்பு, நள்ளிரவில் பயங்கரம். வீட்டின் சுவரிடிந்து விழுந்ததில் இரண்டு மாத குழந்தை மரணம், தமிழர் பகுதியில் துயரம். காணியல விற்பனையாளர்களுக்கு கடுமையாகும் கட்டுப்பாடு. சர்வதேச விமான நிலையத்தில் பெருந்தொகை தங்கத்துடன் சிக்கிய இலங்கையர். சூடுபிடிக்கும் தேர்தல் கலைக்கப்பட்டது பிரான்ஸ் நாடாளுமன்றம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமான வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் தேர்தலில் போட்டியிட தான் தயார் என நாமல் ராஜபக்ச செயற்குழுவிற்கு அறிவித்துள்ளார்.
கடந்த ஏழாம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் கூடிய போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ உடன்பாடு எட்டப்படவில்லை என்பதுடன் எவரும் எதிர்த்ததாக தெரிவிக்கப்படவில்லை. அக்கட்சியின் தேசிய அழைப்பாளராக ரோஹித அபேகுணவர்த்தவின் பெயரையும் நாமல் ராஜபக்ஷ முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எவ்வித தயக்கமுமின்றி பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷவின் உள்நோக்கம் குறித்து செயற்குழு உறுப்பினர்கள் குழப்பம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ரயில் சாரதிகள் குழுவினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பு இன்று நான்காவது நாளாகவும் தொடரும் என லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு தாமதம், ஆட்சேர்ப்பில் தாமதம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்னிறுத்தி கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எவ்வாறாயினும் லோகாமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட ஐந்து தொழிற்சங்கங்களுக்கு இன்று தமது பிரச்சினைகளை முன்வைக்க கலந்துரையாடல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டார். அதன்படி இன்று நெடுஞ்சாலைகள் அமைச்சில் போக்குவரத்து அமைச்சர் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இன்று காலை நாற்பத்தி ஏழு அலுவலக ரயில்கள் சேவையில் ஈடுபட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்று காலை இருபது அலுவலக ரயில் சேவைகள் இயங்காது என்று லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது.
அதன்படி கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலியூடாக கம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை ஹுங்கம திஸ்ஸ வீதி ரண்ண பிரதேசத்தில் கட்டடப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையின் உரிமையாளர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார்.
இந்த துப்பாக்கிச்சூடு நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நபர் ஹார்ட்வேர் கடை ஒன்றை வியாபாரமாக நடத்தி வந்ததாகவும் நேற்றிரவு முதல் மாடியிலிருந்து கீழ்த்தளத்திற்கு இறங்கும் போது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹுங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற போலீஸ் கூட்டமைப்பில் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் முன்னாள் பணிப்பாளர் சாணி அபிசேகர் ஆகியோர் இணைந்துள்ளனர்.
குறித்த போலீஸ் கூட்டமைப்பின் ஆரம்ப கூட்டம் மகரகமையில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன தம்மை தேசிய மக்கள் சக்தியின் இந்த அமைப்பில் சேர வேண்டாம் என்று அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன. மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தம்மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ரவி செனவிரட்னவுக்கு ஆளும் கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அழுத்தங்களை பிரயோகித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னைய அரசாங்கத்தின் கீழ் அரசியல் பழிவாங்கல் மற்றும் அநீதியை எதிர்கொண்ட முன்னாள் குற்றவியல் புலனாய்வுத் துறையின் முன்னாள் இயக்குநருக்கு நீதி வழங்கப்படும் என்றும் ரவி செனவிரட்ன தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றின் சுவர் இடிந்து விழுந்ததில் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வரவேற்பு அறை சுவரின் ஒரு பகுதியே இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளது. இவ்விபத்தில் இரண்டு மாத குழந்தையே பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சம்பவத்தின் போது குழந்தையின் தாயும் உடனிருந்ததாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்தமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என அரசாங்க நீதி தொடர்பான பாராளுமன்ற குழுவின் தலைவர் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளார்.
இதன்படி கர்சடி சில்வாவின் கோரிக்கை தொடர்பில் சபாநாயகர் மஹிந்த ஜாப்பா அபேவர்த்தனவுக்கு திணைக்களம் அறிவித்துள்ளது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஹர்சடி சில்வா நாடாளுமன்றத்தில் அறிவித்ததை அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதனால் உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுமாறு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது விசாரணை தேவையில்லை என்று தெரிவித்தார். விசாரணையை ஆரம்பித்தமைக்காக பொது பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தான் நன்றி தெரிவிப்பதாகவும் நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் பாராளுமன்றத்தில் தாம் அவ்வாறு கருத்து தெரிவித்ததாகவும் கர்சடி சில்வா தெரிவித்திருந்தார். அவர் தொடர்பில் அவ்வாறான விசாரணைகள் தேவையில்லை எனவும் தேவைப்பட்டால் மீண்டும் அறிவிப்பதாகவும் கர்சடி சில்வா மேலும் தெரிவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கி ஆகியவற்றிற்கு செலுத்த வேண்டிய கடனை செலுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்க இரு அரச வங்கிகளின் தலைவர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர் ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றிலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் எரிபொருள் பிரச்சினை ஏற்படுவதற்கு முன்னரே பெட்ரோலிய நிறுவனத்தின் கடன் சுமை படிப்படியாக அதிகரித்து எரிபொருள் பிரச்சினை தோன்றியதன் மூலம் கடன் வேகமாக வளர்ந்தது. அரச வங்கிகளை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் ஒரு நடவடிக்கையாக இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதேவேளை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அந்தந்த வங்கிகளுக்கு நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை செலுத்த வேண்டியுள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காணி ஏல விற்பனையாளர்கள் காணிகளை கொள்வனவு செய்பவர்களுக்கு தெரிவிக்காமல் வங்கிகளில் அடமானம் வைப்பதால் ஏற்படும் பிரச்சினைகள் அதிகரித்து வருவதாக பொதுக்கணக்கு குழுவின் தலைவர் ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகிய வண்ண தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் அண்மையில் நடைபெற்ற கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர் அதற்கான சட்ட ரீதியான தீர்வொன்றின் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தனகல்லையில் முன்னூறு காணிகள் ஏலத்தில் விடப்பட்டமை தொடர்பிலும் ஏலதாரர்கள் அடமானம் வைத்த காணியை மீட்காத காரணத்தினால் இந்த பிரச்சினை எழுப்பப்பட்டதாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடு தேவை எனவும் உள்ளாட்சி அதிகாரிகளுக்கு அதிக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதுபோன்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க தேவையான சட்ட நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஏலம் விடப்பட்ட நிலத்தை வங்கிகளில் அடமானம் வைக்க முடியாது என்ற நிலை உள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
தெற்காசிய உடற்கட்டமைப்பு சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற இலங்கை இளைஞனின் வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது.
விஸ்வதர்க்க என்ற இளைஞன் வெண்கல பதக்கம் வென்ற நிலையில் தனது வெற்றிக்கு காரணமாக இருந்த மறைந்த மனைவி தொடர்பில் பேசிய காணொலியே தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. அவர் வெற்றி பதக்கத்தை பெறுவதற்காக இறந்த மனைவியின் புகைப்படத்துடன் மேடை ஏறியுள்ளார். அவரது மனைவி கார் விபத்தில் இறந்துவிட்டார் எனவும் தான் பதக்கம் பெறுவதே மனைவியின் கனவு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இறந்து போன தனது மனைவியின் கனவை நிறைவேற்றிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இது குறித்து விஸ்வதர்க்க கூறியதாவது: கடந்த செப்டம்பரில் ஒரு மழை நாளில் அவர் என்னுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது காரில் மோதி ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்துவிட்டார். நான் வெற்றி பெறுவதற்காக என் மனைவி நீண்ட நாட்களாக காத்திருந்தார். நான் இந்த வெற்றியை மனைவிக்காக அர்ப்பணிக்கின்றேன். அவர் எப்போதும் என்னுடன் இருப்பேன் என கூறினார். அவர் உலகில் இல்லை என்றாலும் என்னுடன் இருப்பார் என விஸ்வதருக்க கண்ணீருடன் தெரிவித்துள்ளார்.
சென்னை விமான நிலையத்தில் வைத்து இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பெருந்தொகை தங்க நகைகளை கடத்த முற்பட்ட வேளையில் சுங்க அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பதிமூன்று தசம் ஐந்து கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் பெறுமதி சுமார் ஒன்பது கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் சிங்கப்பூரில் இருந்து வந்த இலங்கையரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட இண்டிகோ விமான நிறுவன ஊழியர் ஒருவருடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரிய தங்க கடத்தல் கும்பல் ஒன்றுடன் தொடர்புடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கேகாலை ரம்புக்கண்ண வீதியில் உள்ள ஆயுர்வேத மசாஜ் நிலையம் ஒன்றில் வைத்து ஈரானிய யுவதி ஒருவரை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இருபத்தி நான்கு வயதான ஈரானிய பெண் மசாஜ் செய்வதற்காக ரம்தெனியவில் உள்ள ஆயுர்வேத மசாஜ் மையத்திற்கு பல ஈரானியர்களுடன் சென்றுள்ளார். அதன்போது பெண்ணை மசாஜ் அறைக்குள் வரவழைத்த சந்தேக நபர் மசாஜ் செய்வதாக கூறி பெண்ணை தவறான முறைக்குட்படுத்தியுள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கேகாலை ரன்தெனிய மாவட்டத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் அந்த நாட்டு பாராளுமன்றத்தை கலைத்துள்ளார்.
ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு சில வாரங்களுக்கு முன்னர் இரண்டு சுற்றுகளாக வாக்குப்பதிவு நடத்தப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று இடம்பெற்ற ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் தீவிர வலதுசாரிகளால் அவரது கட்சி படுதோல்வி அடைந்ததை அடுத்து இமானுவேல் மாக்ரோன் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியின் ஆதரவாளர்கள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் பெற்ற வெற்றியால் உற்சாகமடைந்து பிரான்சின் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.